வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வாழைக்காய் பஜ்ஜி இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா புசு புசுன்னு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நல்லா வாழைக்காய் வந்து நல்லா முத்துன வாழைக்காயை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பகுதியும் வந்து காம்பு பகுதியும் முன்னாடி இருக்கிற அந்த பகுதியும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோல் வந்து சீவிக்கணும். தோல் சீவிட்டு நல்லா நம்ம பஜ்ஜி சீவுற கட்டையில் வச்சு இதை வந்து நம்ம நல்லா மெலிசாக வந்து நல்லா சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவுறப்ப நம்ம பார்த்து வந்து அந்த விரல்லாம் கொஞ்சம் நல்லா மேல் பகுதியை வச்சுட்டு காய் மட்டும் அந்த பிளேடில் படுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். கொஞ்சம் நம்ம அதோடு சேர்த்து வச்சோமா தெரியாமல் பட்டால் கூட நம்ம அவ்வளோதான், கையும் சேர்த்து பதம் பார்த்துரும். இந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து நல்லா சீவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக சீவி அடுத்தது வந்து இதுக்கு நம்ம பஜ்ஜி மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு, 200 கிராமில் கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு, அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு, பேக்கிங் சோடா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு முழு ஸ்பூன், நல்லா வெறும் மிளகாத்தூள் வந்து நல்லா கோபுரம் மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அந்த காயில் ஒட்டுற பதத்துக்கு நம்ம வந்து மாவு வந்து கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மாவு வந்து இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு காய் போட்டு அப்படியே நம்ம அதில் நம்ம நல்லா டிப் பண்ணி எடுத்தோமா நல்லா ஒட்டி வருது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இதில் நல்லா நனைச்சி பஜ்ஜி வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஒன்றும் சிம்மெல்லாம் தேவையில்லை. ஏன்னா உள்ளே இருக்கிற காயும் வேகணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பஜ்ஜி வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அப்படியே வேக வேக நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ வெந்துருச்சு. இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா அந்த பஜ்ஜியில் வந்து நல்லா கொதி அடங்கின பிறகு இப்போ வந்து நம்ம பஜ்ஜி வந்து எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு மேலே இருக்கிறது நல்லா வந்து நல்லா செவந்திருக்கணும், உள்ளேயும் அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு இந்த பஜ்ஜியுடைய கொதிநிலை வந்து அடங்கின உடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற நல்ல புசு புசுன்னு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப்.